Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால், இயல் களவியல், அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி எட்டு. நெஞ்சத்தார் காத லவர் ஆக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்தே.
நெஞ்சத்தார் காத லவர் ஆக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து.
நெஞ்சத்தார் காத லவர் ஆக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்தே.
என் கண்ணான காதலர் எப்போதும் என் நெஞ்சுக்குள் வாழ்கின்றார். ஆதலினால் சூடான எவ்வுணவும் நான் உண்ணேன். காரணம் யாதெனில் அச்சூட்டின் வெக்கை அவரை தாக்கும் என்ற அச்சத்தினால்.